Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.
ஓடியாந்துட்டு இருக்கோம். தளபதி வராங்க, ஓடியாரோம், உடனடியா வந்து ஓடுறோம் வாளி எடுத்துக்கிட்டு. யாரோட தூண்டுதல் பேர்ல நீங்க பண்றீங்க? அடக்குமுறை, இந்த அடக்குமுறைக்கு நாங்க ஒரு காலமும் அஞ்ச மாட்டோம். தமிழக வெற்றி கழகம் நாங்க மக்களோட சக்தி, மக்களோட எங்க தளபதியாருக்கு தமிழக தமிழக தலைவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவார். யார் என்ன இடையூறு கொடுத்தாலும் நாங்க கவலைப்பட மாட்டோம். தளபதி மக்கள், தளபதி முன்னாடி மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழகமும் நிக்குது. அங்க பாருங்க சார், அது என்ன வாசத்தை பாருங்க சார், அங்க பாருங்க Bro. இது வந்து political yatra va இல்ல உங்க weekend யாத்திராவா கேட்டுவேவா அப்படின்னு போட்டா என்ன சார்? அந்த பொதுமக்களோட பார்வைக்கு போனுச்சுன்னா என்ன சார் பண்ணாங்க? பண்றோம் இந்த மாதிரி வந்து மரத்தை ஒட்டிட்டு போறாங்க. இந்த ஃபுல்லா ஒட்டுறோம், போடுறாங்க எங்க கண்ணு முன்னாடியே கொட்டிட்டு. என்ன சார் நீங்க காவல்துறை நீங்க இருக்கீங்க, உங்கள்ட்ட பர்மிஷன் வாங்க சார். நாங்க ஓடியாந்துட்டு இருக்கோம். தளபதி வராங்க, ஓடியாரோம், உடனடியா வந்து ஓடுறோம் வாளி எடுத்துக்கிட்டு. யாரோட தூண்டுதல் பேர்ல நீங்க பண்றீங்க? நேற்று வரைக்கும் பொதுச்செயலாளர் வந்து என்ன சொல்லிருக்காரு? காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறை இது பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லா தூங்கல சார். இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டு போனா நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? ஏதாவது நாங்க பொதுமக்களுக்கு இடையூறா ஏதாவது பண்றோமா? தளபதி வந்து எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் நாங்க சேஃப்டி பண்ணி வைக்கிறோம். இந்த மாதிரி வந்து போட்டு ஒட்டுனா இப்ப பழைய பஸ் ஸ்டாண்ட் வாங்கப்பா. ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு சார். நம்ம இவ்வளவு செலவு பண்ணி ஒரு இது பண்ணி எல்லாருமே இங்க நிக்கிறது மக்கள் பக்கத்துல இது போல வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா தமிழகத்துல இது போல நாங்க எப்படி சார் நாங்க கட்சி நடத்துறது? இது யாரு வந்து சார் பண்றது? யாரு இது வந்து செய்யறாங்க? எனக்கு தெரியணும்ல சார்.
வந்து எல்லாத்தையும் காலையில வந்து முடிச்சுட்டு தளபதி அங்கே அனுப்பிட்டு இங்கே நாங்கள் திரும்ப எங்கள் வேலைகளுக்காக தெற்கு வீதி போகிறோம். போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எங்கள் போஸ்ட்டு நாங்கள் நிர்வாகிகள் ஒட்டின போஸ்ட்டு மேலே லிக்கர்ஸ் மேலே கருப்பு கலரில் ஒரு இது வந்து வீக்கெண்டு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாசகம் வந்து அதில் வந்து ஒட்டியிருக்காங்க. எங்கள் போஸ்ட் எல்லாத்தையும் மறைச்சி ஏதோ நாங்கள்லாம் வந்து ஏதோ அன்றாடம் நாங்கள் வந்து செலவு பண்ணி நாங்கள் ஏதோ ஏழை எளிய மக்கள் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் எந்த பம்பு தம்பு யாரும் எங்கள் தளபதியார் சொல்றது பொதுச்செயலாளர் சொல்றது எந்த அரசியல் கட்சியும் எதையும் நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க, எதை எதையும் எதை பற்றியும் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, நீங்கள் பட்டில உங்கள் வேலையை பாருங்கப்பா, யாரை பற்றி எது வேணாலும் கண்டுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை படி நடக்கிறோம். இப்போ வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து எங்கள் போஸ்ட்டுக்கு மேலே ஒட்டுனா நீங்களே சொல்லுங்க, நியாயமா? பொதுமக்களை பார்த்து கேட்குறேன், பொதுமக்கள் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் தான் மன்னர்கள், நீங்கள் தான் நீங்கள் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க போறீங்க. ஒரு பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய ஒரு தலைவர் அதை வரவேற்று நாங்கள் வைக்கக்கூடிய பதாகைகளை இது போல கருப்பு நோட்டீஸ் விட்டுறது, இது வீக்கெண்டா ப்ரோ, இது என்ன ப்ரோ, இது இது வந்து என்ன ப்ரோன்னு சொல்லி பட்ட பகல்ல இந்த நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்களும் ஒரு ஜனநாயக முறையில ஜனநாயக அடிப்படையில ஒரு அரசியல் இதுல நாங்கள் அங்கீகரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சியை வந்து இது போல தொடர்ந்து வந்து வளர விடாம மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான ஒரு கருப்பு நோட்டீஸ் விட்டுறது உண்மையில கண்டிக்கத்தக்கது. தமிழக வெற்றி கழக சார்பாக நாங்கள் உண்மையை வண்டிக்க வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தலைவருடைய தலைவருக்காகவும் பொதுச் செயலாளருக்கும் நாங்கள் எந்த இதுல காவல்துறை ஐயா சொன்னதை கேட்டு நாங்கள் எப்போ நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், லெட்டர் கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால காவல்துறையுடைய அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் அதை உடனடியாக அதை ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதை உடனடியாக நாங்கள் வந்து காவல்துறை ஐயா என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு நாங்கள் உடனே நாங்கள் விலகி விலகி சொன்னதை நாங்கள் கேட்டு விலகிட்டோம்.
Subscribe to Oneindia and never miss an update.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.